இன்றைய Panjangam June பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆனி மாதம் நான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை. சுவாதி நட்சத்திரம் மதியம் மூன்று மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை, அதன் பிறகு விசாகம் நட்சத்திரம். வளர்பிறை ஏகாதசி திதி காலை ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை, அதன் பிறகு துவாதசி திதி. சித்த யோகம் மாலை நான்கு மணி வரை, அதன் பிறகு யோகம் சரியில்லை. மீன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சர்வ ஏகாதசி. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை நேரம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன் புதன், கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி, சந்திரமங்கள யோகம். ராசியில் இருக்கிற செவ்வாய், ராசிநாதன் செவ்வாய்க்கு நேர் எதிரில் ஏழாம் இடத்துல சந்திரன். அதனால சந்திரமங்கள யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால இன்று உங்களுக்கு மனோபலம் அதிகரிக்கிற மாதிரி உறவுகளின் சந்திப்பும் சந்தோஷமான அனுபவங்களும் ஏற்படும். வெளியில் எங்கேயாவது அவுட்டிங் போவீங்க. அங்கே எங்கேயாவது உங்களுடைய கடந்த கால உடன் பணியாற்றியவர்கள் அல்லது நீண்ட கால நண்பர்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இன்றைக்கி சந்தோஷமாக இருப்பீங்க. குதூகலத்தோடு இருக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. பணபலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பம் சார்ந்த சந்தோஷமான செய்திகள் உங்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். செல்வாக்கு மிக்க நபரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பால்ய சிநேகிதர்கள் இப்போ பெரிய மனுஷனாக இருப்பான், அவங்கள போய் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது அவர்கள் உங்களை தேடி வருவார்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றகரமான செய்திகள், நல்ல நண்பர்கள் அறிமுகமாவார்கள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல அரசாங்க வகையில உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அரசு அதிகாரிகள் உங்களுக்கு நட்பு பாராட்டி அனுகூல பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். நீண்ட நாட்களாக உங்களுக்கு உங்க பேர்ல இருந்த வழக்குகளில் அனுகூலமான நிலுவை விஷயங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ரிஷப ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி செலவுகளை கொடுத்தாலும் அது சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில இருக்கு. செவ்வாயின் பார்வையில, விரைய செவ்வாயின் பார்வையில சந்திரன் இருக்கிறது. சந்திரமங்கல யோகம் உங்களுக்கு செலவுகளை கொடுக்கும். ஆனால் அந்த செலவுகள் கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளிலோ அல்லது அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளில் முன்னேற்றமோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். அதுக்காக நீங்கள் உங்கள் கையிருப்பை கரைக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. ஆனால் கவலைப்படாதீங்க, வருமானத்திற்கு குறைவு இருக்காது. இரண்டாம் இடத்துல புதன், சுக்கிரன், சூரியன் மூன்று விதமான வருமானம். குடும்பத்தில் தந்தை மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிற்கு இதமான செய்திகள் வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். எதிரிகளின் தொல்லை அடங்கக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் கடன் பிரச்சனை மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். வருமானத்திற்கு குறைவு இருக்காது. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் சில தேவையற்ற சஞ்சலங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பாலினத்தவர்களின் உதவி கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தவர்களுக்காக உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அடுத்தவர்கள்னா உடன் பணியாற்றுபவர்கள், உங்கள் கூட ஒர்க் பண்ணுற ஏதாவது ஒரு லேடி ஸ்டாஃபோ இல்லை மேல் எக்ஸிக்யூட்டிவோ அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்து அவங்களுக்கு உதவி பண்ணுவீங்க. அதனால் உங்களுக்கு கையிருப்புகள் கரையும். அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக உங்களின் மீது மரியாதை உயரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிதுன ராசி. குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தந்தை வழியில இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறைவதற்குண்டான யோகம் ஏற்படுறதுனால குடும்ப நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுடைய வியாபார விஷயத்தில் இருந்த இழுபறி நிலைமை மாறக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற, வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு அறிவார்த்தமான செயல்பாடுகள் மூலமாக மேன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஃபாரின் போய் படிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்று முயற்சிகள் வெற்றியை தரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக உங்களுடைய திறமைகள் வெளி உலகுக்கு தெரிந்து பெருமைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்தவர்களின் உதவி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மூத்த சகோதரர்களால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்பட்டு அதற்குண்டான செலவுகள் ஏற்பட்டதுன்னா அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய வருமானம் இரட்டிப்பாகிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. இரண்டு விதமான வருமானம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கடக ராசி. ராசிநாதன் நான்காம் இடத்துல யோகாதிபதியின் பார்வையில் இருக்கிறதுனால சுகங்கள் அதிகரிக்கும். வீடு மனை வாங்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். சொந்தமாக கார் வாங்குறதுக்கோ இல்லை டூ வீலர் வாங்குறதுக்கோ முயற்சி எடுத்துட்டு இருந்தீங்கன்னா அது அனுகூலத்தை ஏற்படுத்தும். இரும்பு சார்ந்த லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அலுவலக ரீதியான தொந்தரவுகள் மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு உங்களுக்கு ஏற்ற இடத்திற்கு இடமாறுதல் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி உயர்வின் மூலமாக இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு மட்டும் இல்லாம எதிர்பாராத விதமா உங்களுக்கு நல்ல இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது மலை வாசஸ்தலங்களுக்கோ இல்லை ஒரு நல்ல கார்ப்பரேட் ஏரியாக்கோ காஸ்மோபாலிட்டன் சிட்டிக்கோ உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்கு உண்டான யோகம் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் ஏற்பட்ட குழப்பங்களை சமயோஜிதமாக செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுடைய பதவியில் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பதவியை தக்க வச்சுக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளில் நீங்க வெற்றி அடைவீங்க. அதனால சுகங்கள் அதிகரிக்கும், காரிய வெற்றி ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் மூலமாக இருந்து வந்த கவலைகள் விலகும். குழந்தைகளுக்கு தேவையான செலவுகள் செய்வீர்கள். அதனால உங்களுக்கு மன தைரியம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த மருத்துவ தேவைகள் பூர்த்தியாகும். அதனால உங்க தாயாருடைய ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. முன்கோபத்தை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். சிம்ம ராசி. இன்று வியாபாரிகளுக்கு வருமானத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும். செல்வாக்கு மிக்க நபரின் உதவியை கொண்டு உங்களுக்கு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். அரசு பதவியில் இருக்கிற நபர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். எதிர்பாலின நண்பரின் உதவியை கொண்டு உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கும் குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். மொத்தத்தில் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாள். பண வருமானம் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்க மனசுல இருந்த கவலைகளுக்கு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மனசுல என்ன கவலை இருந்தாலும் சரி, அதை பத்தின சந்தோஷமான செய்திகள் உங்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இருந்த கவலைகள் விலகி மருத்துவ செலவுகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளை பற்றிய கவலைகளும் விலகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக பண வருமானம் ஏற்படும். அதே சமயம் நீங்க கேட்ட இடத்துக்கு இடமாறுதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக குடும்பத்துடன் இணைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். மூத்த சகோதர சகோதரிகளின் உதவியை கொண்டு உங்களுக்கு வியாபாரத்தில் புதிய முயற்சியில் ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. புதிய தொழில் சார்ந்த விஷயங்களில் இருந்த தடைகள் விலகும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு அதிகாரிகள் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வீண் செலவுகள் குறையக்கூடிய நேரம். அதனால குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். வருமானத்திற்கு குறைவிருக்காது. அபரிமிதமான ஏற்றம் தரக்கூடிய வருமானத்தின் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். மூத்த சகோதர சகோதரிகளின் ஆசீர்வாதத்துடன் சில நல்ல காரியங்களை செய்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும்.
kanni ராசி. குடும்பஸ்தானத்தில் வளர்பிறை சந்திரன் இருக்கிறது. வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. எதிரிகளுடன் பேசுவீர்கள். குடும்ப சார்ந்த விஷயங்களில் பேசுவ பேசுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இதனால குடும்பத்தில் உங்களுக்கு மரியாதை கிடைக்கிறது கொஞ்சம் குறைவு தான். ஆனால் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய செய்திகள் இருக்கு. லாபஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது சகோதரக்காரங்களின் பார்வையில லாபஸ்தானாதிபதி மூத்த சகோதரன் இருக்கிறது வந்து யோகத்தை ஏற்படுத்துகின்றது. பிரிந்த சகோதர சகோதரிகள் ஒன்றிணைவதற்கு வாய்ப்பு ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர் அல்லது அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் அல்லது அரசு பதவியில் இருக்கிறவங்க இல்லை ஆசிரியராக இருந்தால் உங்களுக்கு வார்த்தை விரயங்கள் ஏற்படும். ஆனால் அதனால உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு மிக்க நபரின் உதவியை கொண்டு உங்கள் குடும்ப பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது ஒரு பெரிய மனிதர் உங்களுக்கு உதவி செய்யறேங்கிறாரு, அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. பண தேவைகள் பூர்த்தியாகும். குறிப்பாக உங்களுடைய எதிரிகள், அபிஷியல் எதிரிகளை சமாளிக்கிறதுக்கு அவரின் உதவியை நாடுவது அவசியம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வழக்குகளில் வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க அதிகாரிகளின் அனுகூல உதவியை கொண்டு உங்கள் எதிரிகள், அதாவது ப்ரொஃபஷனல் எதிரிகளை சமாளிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற நாள். துலாம் ராசி. ராசியில சந்திரன், ஏழாம் இடத்துல செவ்வாய். சந்திரமங்கல யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால கணவன் மனைவி உறவுல இருந்த குழப்பங்களை நிவர்த்தி செய்வதற்கு முயற்சி எடுத்தால் அது வெற்றியை தரும். பிரிக்கு பிரியணுங்கிற நிலைமையில இருக்கக்கூடிய, அதாவது திருமண பந்தத்திலிருந்து பிரியணும்னு நினைக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க கூட இன்று ஒன்று சேருவதற்கு வாய்ப்பு இருக்கு. மனத்தெளிவு ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவராக இருந்தால் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுறதுக்கு இருக்கு. குடும்பத்துல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். குறிப்பாக உங்கள் தந்தைக்கு அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு உண்டான பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய சகோதர சகோதரிகளின் ஒத்துழைப்பை கொண்டு குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதற்குண்டான உதவிகளையும் உங்கள் சகோதர சகோதரிகள் செய்து கொடுப்பார்கள். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளால் இருந்து வந்த தொல்லைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கும் தாயாருக்கும் மனஸ்தாபம் இருந்ததுன்னா இன்னைக்கு பேச்சுவார்த்தையின் மூலமாக அனுகூலத்தை ஏற்படுத்திக்கலாம்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தன லாபத்திற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் நல்ல வார்த்தைகள் பேசுவதன் மூலமாக ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய யோகம், சுப விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பாக சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது சொந்தமாக கார் டூ வீலர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு சுப விரயங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி லாபம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விருச்சிக ராசி. விரயஸ்தானத்துல செவ்வாயின் பார்வையில சந்திரன் இருக்காரு. அதனால உங்களுக்கு தந்தை வழியில செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தந்தையுடன் மனஸ்தாபம் இருந்ததுன்னா இன்னைக்கு அதை தள்ளி வச்சுட்டு அவருக்காக உதவி செய்யுங்க. அவருடைய ஆரோக்கியத்தை பேணுவதற்கு முயற்சி எடுங்கள். அதே சமயம் தாயாரின் ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லாட்டினாலும் ஏதோ ஒரு விஷயம் மன சங்கடம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு தெளிவான சிந்தனையை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஆனா இன்னைக்கு மனசுல குழப்பத்தை ஏற்படுத்திப்பீங்க. வீண் குழப்பம் உங்களால் ஏற்படுத்திக்கப்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நண்பர்களின் உதவியை கொண்டு அல்லது வாழ்க்கை துணையின் உங்க கணவனோ மனைவியோ உங்களுக்கு அறிவுரை கொடுத்தாங்கன்னா அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. அவங்க பேச்சை கேட்டு எடு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வருமானம் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு இன்னைக்கு வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் எண்ண விரயங்கள் ஏற்படுகின்ற நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு இருக்கும். உடல் சோர்வு காரணமாக உடம்புல ஒரு விதமான அசதி அல்லது தடுமாற்றம் ஏற்படும். காரியங்களில் தடை ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியத்தில் உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்க எதிர்பார்க்கிற விஷயம் நடக்காது. மனசுல கோட்டை கட்டி வச்சுட்டு மனசுல எண்ணங்களை ஏற்படுத்தி கொண்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். தனுசு ராசி. உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய யோகமான நாள். உடன் பிறந்தோரால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். இத்தனை நாளாக உங்களுக்கும் உங்கள் சகோதரருக்கும் மன வேறுபாடு இருந்ததுன்னா இன்னைக்கு மனசை விட்டு பேசினா அந்த மன வேறுபாடு விலகி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உறவுகளுக்குள் இருந்து வந்த மன வேற்றுமைகள் விலகும். குழந்தைகளால் உங்களுக்கு ஏற்பட்ட கவலைகள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தில் உங்க கவலைகள் போக்கக்கூடிய யோகமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குறிப்பாக தொழில் ரீதியாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நீண்ட நாளாக உங்களுக்கு கடன் கொடுத்தவங்க, பிரச்சனை பண்ணிட்டு இருந்தவங்கலாம் இன்னைக்கு அடங்கி இருப்பாங்க. நீங்கள் யாருக்கு கடன் கொடுத்துருந்தீங்களோ அவங்கக்கிட்ட அந்த பணத்தை வசூல் செய்வதற்கு கொஞ்சம் கரடு முரடப்பாக பேசுவீங்க. அதனால் உங்கள் பேரில் இருக்கிற மரியாதை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்க அவங்க பேரில் வச்சிருக்கிற மரியாதை குறையாமல் நிதானமாக பேசினா உங்களுக்கு பண வரவு ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக மேன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வு கிடைப்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் இருந்து வந்த கவலைகள் விலகும். குறிப்பாக உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் மனஸ்தாபம் இருந்ததுன்னா இன்னைக்கு தந்தையுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு பகை பதவியில் இருக்கிறவங்களால உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் ரீதியாக இருந்த தொல்லைகள் விலகும். ஆனால் இருந்தாலுமே கொஞ்சம் நிதானமாக இருங்க. உங்களுக்கு இன்னைக்கு ப பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால வருமானத்தை காட்டிலும் செலவுகளை குறைக்க முயற்சி பண்ணுவது நன்மையை ஏற்படுத்தும். மகர ராசி தசமஸ்தானத்துல செவ்வாயின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இன்று அமோகமான தொழில் விருத்தி அபிவிருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சுகங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை சார்ந்த அல்லது உங்களுடைய சொத்து சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் அல்லது வழக்குகளில் வெற்றி காணக்கூடிய யோகம் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் நிதானமா இருந்துக்கோங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண விவகாரங்களில் ஏற்பட்ட தொல்லைகளுக்கு பூமி தொடர்பான விஷயத்தில் லாபம் ஏற்பட்டு தீர்வு காணக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுடைய உத்தியோகம் உங்களுடைய வியாபார விஷயத்துல ஒரு மாற்றத்தை செய்வதன் மூலமாக வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசிய வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பா உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம் அல்லது உடன் பிறந்தோருடன் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து விஷயத்துல இன்னைக்கு நீங்க பிடிவாத குணம் பிடிப்பீங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டிரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தீங்கன்னா அந்த இடமாற்றம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். கும்பராசி பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல செவ்வாயின் பார்வையில சந்திரன் இருக்கிறது. சந்திரமங்கல யோகத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி அடையறதுக்கு உண்டான முனைப்பை காட்டக்கூடிய யோகமான நாள். தந்தையுடன் முரண்டு பிடிச்சு சண்டை போடுவீங்க. தந்தை கூட சொத்து பிரிக்கிறது ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா இன்னைக்கு கோர்ட்டு கேஸுன்னு அலையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் உங்களுக்கு அது சாதகமாக இருக்குமே தவிர குடும்பத்துக்கு சாதகமாக இருக்காது. நிதானத்தை கடைபிடித்தால் நன்மைகள் ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படுறதுக்கு முயற்சி எடுங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையுடன் மனஸ்தாபம், உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம், குறிப்பா இளைய சகோதர சகோதரிகள் தேவையில்லாமல் உங்களை இரிட்டேட் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட கோவப்பட்டு பேசுவீங்க. நிதானத்தை கடைபிடித்தால் அவர்களின் அனுகூல பலன்களையும் ஏற்படுத்திக்கலாம். அவங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவுல பெரிய பாதிப்புகள் இருக்காது. குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். குழந்தைகளும் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்துவார்கள். தாய்மாமன் வகையில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணக்கூடியவராக இருந்தால், மீடியா தொழில் பண்ணக்கூடியவராக இருந்தால் இன்று வியாபாரத்தில் புதிய மாற்றத்தை செய்வீர்கள். அரசு அனுகூலம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது சம்பந்தமான முயற்சிகளுக்காக அலைச்சலை சந்திப்பீர்கள்.
மீன ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதனால கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. முன்கோபம் அல்லது முரட்டுத்தனமாக செயல்படுவீங்க. ஏன்னா சந்திரன் இருக்கிறது ராகுவின் நட்சத்திர சாரத்தில், அந்த ராகு உங்கள் ராசியிலே இருக்காரு. அதனால இன்னைக்கு உங்களுக்கு முன்கோபம் அல்லது முரட்டுத்தனம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிடிவாத குணத்துடன் செயல்படுவீர்கள். வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண வருமானத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்றதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நீங்கள் ஓவரா பேசினீங்கன்னா வருமானத்தில் தொய்வு அல்லது டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த செலவுகள் ஏற்படும். குழந்தைகளுக்கான செலவுகள், வாழ்க்கை துணைக்கான செலவுகள், உங்களுடைய ஆரோக்கிய செலவுகள்னு ஏதாவது ஒரு, அதாவது ஆஃப்டர் உங்களுக்கு ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சிருக்கு, இல்லை உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்திருக்கீங்கன்னா அது சம்பந்தமான செரி செக்கப்க்கு உண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன வகையில் நிதானம் கடைபிடித்தால் நன்மைகள் ஏற்படும். வண்டி வாகன மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். அதாவது புதுசாக உங்களுக்கு உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதுசாக வேலை பண்ணுறது மட்டும் இல்லாமல் தொழில் துவங்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் தடுமாற்றத்தை ஏற்படுத்தினாலும் இழுபறி நிலைமையிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.